எங்க இருந்து இந்த கும்பலுக்கு பணம் வருது? எல்லாம் சீனா. அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து எந்த இதுக்கு சீனாக்காரன் எதுக்கு இந்தியா இதுக்கு பணம் கொடுக்க போறான்? சீனாக்காரனுக்கு என்னது, இந்தியாவை சீரழிக்கணும் அவன் தான் நோக்கம். அதுக்கு தான் இந்த இவங்களை பயன்படுத்துறான். நீங்க ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம். சு வெங்கடேசன் இந்த புண்ணாக்கு மாடை பாராளுமன்றத்தில் போய் பேசும்போது சீனாவை தூக்கி பேசுறாரு. இந்த ஆளுக்கு நம்ம ஓட்டு போட்டு தமிழன்னு சொல்லி இவருக்கு திருப்பியும் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அது ஒரு பாராளுமன்றத்தில் போய் சீனாவில் வந்து ஏஐயில் அதை பண்ணா இதை பண்ணான்னு சொல்லி, அதாவது நோக்கம் வந்து நம்ம நாட்டில் ஏ ஏஐ வந்து மோடி எப்பவுமே கொண்டு வந்துட்டார், கல்வியிலேயே சேர்த்துட்டார். சேர்த்து பல பல வருடங்களுக்கு முன்னாடியே அடுத்தது நம்ம வந்து ஏஐ அப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் அடுத்து வந்து ஆளப்போகுது, அதனால் அதனுடைய கோர்ஸ் எல்லாம் கொண்டு வரணும்னு கொண்டு வந்து அதில் மாணவர்களை படிக்க வச்சு அதில் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து எல்லாம் போய் போயிட்டு இருக்கு, அது வேற ஒரு இதில் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த புண்ணாக்கு மாடன் என்ன செய்யறாருன்னா, சீனாவை தூக்கி பிடிக்கணும், இந்தியாவை மட்டம் தட்டணுங்கிறதுக்காக வேண்டி இதை எடுத்துட்டு பேசுறாரு. சீனாவில் வந்து ஏஐ வந்து அப்படி இருக்கு, அமெரிக்காவில் மோடி என்ன மோடி இங்கே எல்லாம் வளர்த்துட்டு இருக்காரு, மக்களுக்கு தெரியுது. இப்போ நோக்கம் வந்து நம்ம நம்ம நாட்டில் வரணும்னு சொல்றது வேற. ஆனால் இந்த ஆள் என்ன செய்றா, நீங்கள் வந்து கோமியம் குடின்னு சொல்லிட்டு சென்னை ஐஐடியினுடைய காமகோடி சொல்றாரு, மூத்த இந்த மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்றாரு, அவரே சொல்லிட்டார். விஞ்ஞான ரீதியாக மாட்டு மூத்திரத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்லிட்டார். தூக்கு போட்டு சாக வேண்டியது தானே. இது பாராளுமன்றத்தில் போய் கிண்டல் பண்ணுறங்கிற பேரில் நக்கல் பண்ணி இங்கே திருப்பரங்குன்றம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த தொகு அந்த இதில் உள்ளடக்கிய தொகுதி எம்பி இவர், மதுரை தொகுதி எம்பி இது இவர் இவர் அங்கே போய் நின்னுட்டு சீனாவுக்கு வால் பிடிச்சிட்டு தான் கம்யூனிஸ்ட்.